ஏயா வியாபாரம் பண்ண எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதியா?
என்னடி வந்திருந்து ரொம்ப ஓவரா பேசுகிறா? உன் மேல அவன் தான் யாரிட்டு வச்சுக்கிறா? உன் வியாபாரம் வேணாம், ஒண்ணு வேணாம், போடி.
பாப்பா போலாம்.
வாயா.
என்னப்பா?
என்ன காலையில வழி மாடிக்கிட்டு பணம் வாங்காத சும்மா போற.
அப்ப காலையில மடக்காத சாயங்காலம் மடக்குவாங்க இல்லையா? போடி அப்பால.
பாப்பா போலாம். என்னப்பா?
என் கூட இருந்து வாய் பார்த்துக்காங்க.
கூடல வாய்ப்பு இல்லையா?
இல்லையா?
அண்ணா வாய்ப்பா வியாபாரம் இல்ல, வேற ஏதோ வியாபாரம் மாட்டான்.
ஆமா.
அப்ப நம்ம நான் பொம்பளை பொறிக்கா
கோல்.
கொஞ்சம் நாங்க கோல் அங்க போடுவோம்.
ஆமா.
அட பாவிங்க, உங்க கண்ணால தானே பழத்தை பாத்தீங்க.
உன் பழத்தை நான் பார்க்கவில்லை.
இல்லை.
பழத்தை பார்க்கல. யோ, நான் உன்னை சோதனை பண்ணோம்.
சோதனை சாமானுக்கு இது கேங்க கேங்க கத்துமாது
என்னையா சாமா? யோ, உன்னை கையிலேயே பண்ணுவியா?
கையிலையா வந்து பண்ணுவா.
ஆமா, திரும்பி
கை தேஞ்சாலுமா எப்படி பண்ண போறா பாருங்க, நல்லா பாருங்க.
இந்தா தானே நல்லா குலுக்கு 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 குலுக்க குலுக்க வந்து வீந்துச்சு விடு.
உங்ககிட்ட எதுவுமே இல்லையா?
அண்ணா அப்பயே சொன்ன இல்லைன்னு.
யோ, வாயா அப்படி.
ரமேஷ் ஐயோ மாட்ட போறான்.
பாப்பா நான் எடுக்கலமா, நான் சிவனே நிக்கிறேன், நான் எடுக்கல பாப்பா, நான் பழத்தையே பார்க்கலமா.
மாட்டிக்கினா
நான்
அம்புலீஸ் அம்புலீஸ் நிக்கணும் அண்ணா மூச்சு வாங்கண்ணா.
அம்பே தம்பி
ஐயோ காத்து பின்னாடி வந்தா முன்னாடி வந்தான் தெரியல, சவுண்டு போன்னு.
வா தெரியலையே.
ஏய் அம்மா ஏன் தேத்துற?
அட பாவிங்க, டேய் வாய் படுத்து
ஏய் ஏன் தேத்து? ஏய் ஏண்டி என்ன தெத்து?
நீ ஏன் ஒண்ண நீ ஓட வந்து உனக்கு தெரியும்.
நீ தெத்துனா வாங்கணும் கிடையாது, நீ தெத்துனாலும் வாங்கணும்.
நீ வாட.
ஏய் வேலை பார்த்து போ, ஏறி வாடி பார்த்தது.
இந்த அண்ணன் கூட ஏன் வேலை கத்து போறது?
இது
ஆமா ஆமா,
பொம்பளைங்க கூட்டம் தேத்துமா இதில் மண்ணு ஃபுல்லாக வாரிமா.
மண்ணு ஃபுல்லா வாரி தலைமையில வச்சு சுமந்து போறாங்க. ஏமா
இதே பேசுது
நாமா? ஐயோ
இன்னமும் அவங்க ஏரி வேலைக்கு ஏற்று போற அந்த அண்ணனோட தயார் பண்ற கம்பெனி இது வரைக்கும் அவனை கண்டுபிடிச்சு அவ்வளோ பிரமாதமா தயார் பண்றான் பாரு. டவுலோ தூக்கி இது எடுத்து போறாங்க. காலைல அவங்கள விட்டா போதும், நான் வாட்டமா அந்த ஏரி வேலை கட்சாலும் கட்சிது. காலைல 6 மணிக்கு எடுத்துக்கிறாங்க. ஐயோ போட்டா ஏத்துருவானே ஏத்துருவானே, நான் என்ன பண்றது? சாணி கூட போடலையே. இவன் வேற எல்லாம் கொட்டி ஸ்கூல் போனா போலாம் போனா பையனை தலைவாரிங்க.
யாரு? ஓ
இவன் வேற ஒரு மணி தாலி கட்டி எல்லாம் பண்ணலாம் பத்துறான்.
அவ யாரு?
எங்க சுத்திடுவா கோட்டை வாங்கி தரேன் வீட்டுக்காரன். அதுதான் தலைவாரி கோலமாக கூட தெரியாது. எடுத்து மூஞ்சி வச்சுக்கணும். ஐயோ ஒட்டாங்களே இது ஏறி வேலைக்கு
ஆமா.
போனா பாரு.
சரிப்பா, விட்டுட்டுப்பா.
அது எடுத்த பாரு.
இந்த பாருப்பா.
ஏய் உம்மளை ஏன் தெத்துன?
யோ என்னய்யா? யோ நீ ஓடாத அவன் தடுத்துற.
அப்போ நான் ஒன்னதுனால நீ தெத்துன, நீ தெத்துனதுனால ஒன்ன கணக்கு இதோடு சரியா போச்சு.
ஆமா ஆமாயா.
நீ இந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்.
வா போலாம்.
யோ எங்கயா கணக்கு சரியா போடும்? என் வாழை பழத்துக்கு உண்டான வழி சொல்லிட்டு போ.
வாய் பாய்த்து வை, கரெக்டா சொல்லு புடினா.
ஆமா.
This is வாழைப்பழமே. வணக்கம், நமஸ்காரம். ஓகே, நீ என்ன பண்ற? வண்டி ஸ்டார்ட் பண்ற. ஸ்டார்ட் பண்ணி நேராக தார் ரோட்டில் விடுற. ஏய், அது எனக்கு தெரியாது. உம்மால புள்ளால் புள்ளான்னு விடுவேன். அப்படி தார் ரோட்டில் விட்டு நேராக போலூர் போகிறேன். போலூர் போயிட்டு உள்ளே போயிட்டாதா உம்மால குத்துருவான் ஒரே குத்து. வணக்கம்.
வாழைப்பழம் தான் வாங்க வர்றாரு ஆளு.
இது முதலே குத்துந்தா தகராறே வந்துருக்காது. நீ என்ன பண்ற? நேரா போலூர் போறேன். உள்ள போயிட்டாத அவன் மடக்கின்னு சரக்கு கொடுப்பான். வேணா, நம்மளால தாங்க முடியாது. பைபாஸ்லேயே விடுறேன். நேரா போறேன். ஆர்னி கூட்டோட்ட போயிட்டு இந்த பாரு, லெப்டில் விட்டுறாத ஆற்காடு போடுவேன், ரைட்டில் விட்டுறாத நேரம் ஆர்னி போடுவேன், நடுக்க விடு. நேரா சேல போய் நித்து. நீ எங்கனா போ, நாங்கள் எங்கனா போய்ங்கிறோம். Okay, understanding, no problem. Okay.
சொல்லிட்டியா? வா போலாம்.
ஒன்று மறந்துட்டேன். இந்த மூளைக்காட்டுலேருந்து ஒன்று வந்துக்குது. அது எங்கன்னா வெயில தள்ளிட்டு போடு இங்கே. அப்புறம் மறந்துட்டு போட போறாரு. நான் திட்டாது, மோசமான ஆளு.
அவ வாய் பேசுவா.
வாஷிங் மிஷின் மாரி இருக்குது பாரு. இப்படி ஆட்டா வந்து முதல்ல துணி.
அதேதான். வா போலாம்.
யோ என்னையா சொல்லிக்கிறாங்க?
நீ என்ன சொல்ற?
வாழை பழத்துக்கு வழி.
வாய் பார்த்து தமிழ்ல சொன்ன, தமிழ்ல தமிழ்ல. Is understanding? I'm understanding.
யோ உன்னை வாழைப்பழத்துக்கு தானே வழி சொல்ல சொன்னேன்.
Okay. ஆமா ஆமா,
வாழைப்பழம் தோலுக்கு போய் சொல்லிக்கிற.
தோலுக்கா சொன்ன. ஓமா, ஏய் உம்மால உங்ககிட்ட நான் ஏட்டி மறைக்கிறேன். உன் வாய் பார்த்து துண்ணது நான் தாண்டி என்ன பண்ண போறா? என்ன பண்ண போறா?
என்னய்யா? வாயா.
பாய்க்கல பாய் டென்ட் கொட்டால் ஸ்கிரீன் தூக்குற மாதிரி தூக்குறாப்பா. அங்கே லைட் போட்டு வச்சுங்க, அது கூட இல்லாதுக்குது. எல்இடி பல்ப் ஒன்று மாட்டு.
யோ ஒழுங்கு மறைக்கு.
ஏய், और माता अताकी नहीं बोलो, पर माता यो माटर कारको आई में रेप कारको और माता की अताकी नहीं बोलो, पर माता की नहीं बर्मादिनिका बर्मादिनिका बोखने बरदा।
யோ என்னய்யா? அக்கடு திக்கடு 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 செம்படு திக்கடு அக்கடு திக்கடு மக்கடு திக்கடு.
நானே ஒரு டுபாகூர்னு பார்த்தேன், எனக்கு மேல டுபாகூராக்கு இது.
யோ நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளையா?
வந்ததுக்கே கண்டுபிடிச்சிட்டேன். நீ உள்ள இருக்க ஆம்பளை வெளியே வந்த பொம்பளை எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. சிரிச்சுக்கிறாங்க. ஏய்
என்ன உன் கட்டுங்கள மான சூடு சொன்ன எதுவுமே கிடையாதா?
ஏய், வாய் போய் திரி சாப்பிட்டதா? இந்தாடி ஒண்ணு உனக்கு.
என்ன யோ எதுக்கு அந்த துணி?
என்ன ஓணும் உனக்கு? அண்ணா
எதுக்கு துணி மாத்திக்கிறீங்க?
தம்பி யோசிச்சு பாப்பா.
நம்மள கேவலமா பேச்சா? ஏய் இந்தாடி, அவங்க துண்ண வாய் பார்த்துக்கு இந்தாடி போய் மாடியே நோ கேட்னா
அது கைட்டியா?
தப்புடி
ஏய் போய் மாடியே நோ கேட்னா கேட்னா நோ கேட்னா
யோ, அது கைட்டியா?
அண்ணா எங்கடா போடி.
போதுமா
கைட்டியா?
ஐயா
அண்ணா
தம்பி டிராயரு
இந்த ஸ்கூல் வாத்தியார் இருக்கிறாரா?
ட்ரௌசர் அன்றாயரு. ஆமா 4 மீட்டரு 4
எத்தனை மீட்டர்? 4 மீட்டர். அண்ணா இன்னும் சித்திரை மாசம் வரல, பனி கொஞ்சம் பேஞ்சிங்குது.
வந்து இருக்குது.
இவ்வளோ ஃப்ரீயா போடாத, தம்பி ஒரு மாதிரியா ஆயிடும்.
யோ, நீ எங்க போற? நீ கைட்டு. யோ, என்ன ஆச்சு? கைட்டியா?
போமா.
இப்படி கைட்டு போறியா இல்லையா?
ஐயோ சொட்டத்துக்கு போ.
யோ, ஒழுங்கு மரியாதையா கழட்டிடு.
ஐயோ நான் போமா.
யோ, என்னையா சொல்ற?
ஐயோ நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியல, பயந்துருவேன்.
என்ன? நானு எதுக்கும் பயப்படாதவையா?
ஐயோ ஐயோ நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியலையே.
என்ன?
காலையில குளிக்க சொல்ல நான் நிக்கிற போறேன். அந்த பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, மேலாடை போட்டு வந்த ஊத்த பக்கமா, தொடையழகில் ரம்பா, இடுப்பழகு சிம்ரானி, மார்பழகில் மந்திரா.
ஆ ஆ ஆ
ஆஹா, உன் தலையோ வெள்ளக்கோழி போல் இருக்கிறது, மூக்கோ கிளி மூக்கு, ஐயோ உதடோ கோவப்பழம் போல் இருக்கிறது, சூப்பராக இருக்கிறது.
பேச்சு வேதனைக்கு. டேய்
அவுத்திச்சு அவுத்திச்சு.
டேய்
உன்ட்ட பேச மாட்டேன் போங்க.
டேய் டேய் டேய், நான் என்ன தவறு செய்தேன்?
அம்மா நீ உன் தம்பி சேர்ந்து ஆளுக்கு ஒரு போங்க போட்டீங்க.
உன்னை ஏ அதற்கு
கல் ஓட்டு பார்க்க எங்க ரெண்டு பேரும் அம்மான்னு விட்டேன். கையில் 5 நிமிஷம் இருக்குதா? ஹோட்டல் போய் கடன் கட்டா இல்லை போடான்றான்.
அதற்காக ஏ சரி ஏ
வந்தீங்கன்னா இருந்தேன். ஒரு பொம்பளை வாய்ப்பு வந்துச்சு. மா பசிக்குதுமா, ஒரு பையன் கடனா கொடுமா, நாளைக்கு தரேன்னு. தர மாட்டேன்ச்சு. அதனால தெரியாம ரெண்டு வாய்ப்பை எடுத்து சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட
தேட்டி அடிக்கிறா, துணியில் ஆகுதுங்க அடிக்கிறான்.
பெண்ணா எங்க இருக்கிறார்?
இந்த வர பாரு, வர பாரு, வர பாரு.
எங்க இருக்கிற?
ஒரு நாள்
ஏய்!
உன்னுடைய கோபம் நியாயமான கோபம். இந்த கோபம் வந்திருக்க வேண்டாம்.
அங்க ஒண்டிய மாட்டிக்கினாங்க.
சரி, பொறுமையாக
இதே போல்தான் ஊர்ல எவனா சண்டைக்கு போனா ஒண்டிய போனா தம்முன்னு வரும்.
பொறுமை கடலிலும் பெரியது.
கூட எவனா வந்துட்டா போதும், கை கால் பிடிக்க முடியாது அவனை.
பொறுமையாக பெண்ணே, ஒரு பணத்திற்காக ஆண்மகன் என்று பாராமல் ஆணையெல்லாம் கைட்டி நடித்திருக்கிறேன்.
போ போ. ஆ
பெண்ணாடி
என்னங்க பேசுறீங்க? என் வாழைப்பழத்தை திருடி தின்னானுங்க.
நான் திருடவில்லை, தெரியாமல் எடுத்து சாப்பிட்டேன்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
எப்படி ரெண்டு ஒன்று திருட்டு என்ன தெரியுமா?
என்ன
யாருக்கும் தெரியாதா? போய் பூட்டை வச்சுட்டு உள்ள போய் துண்டுறான் பாரு, அது திருட்டு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரியாமல் எடுத்து சாப்பிடுவது, தெரியாமல் எடுத்து சாப்பிடுவது. அண்டர்ஸ்டாண்டிங்? I'm understanding. See, நான் என்ன பேசுறேன்?
பெண்ணே, உன் பணத்திற்குண்டான காசை நான் தருகிறேன்.
ஆமா.
முதலில் ஆடையை கொடு.
உன்னை பார்த்தா ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி தெரியுதுங்க.
இந்த ஆடு கசாப்புக்காரன் தான் நம்புமா? அது போல கதையா
பணத்துக்கு உண்டான காசு கொடுத்துருவீங்கல்ல?
நான் தருகிறேன்.
சரிங்க ஐயா.
யாருன்னே தெரியாது அவளுக்கு.
ஆகட்டா.
யோ முடியா
கொட்டுமா கொட்டு. தம்பி அத்தா,
அண்ணா, நம்ம துணியில ஆவுத்துக்கணும். அது யார் துணி?
இது எங்க ஆயா.
ஆயாவுதா? அப்ப ஆயா நிலைமை போமா. முதல்ல ஆயா காப்பாத்து போ.
அப்பா நண்பா,
எவ்வளோ ஜனம் பாத்துக்கிறாங்க.
உண்மைதான்.
எங்க துணியில ஆவுத்துனாச்சா எல்லாம் சிரிக்கிறாங்க. ஒருத்தர் கூட கேள்வி கேட்கலங்க. எஜமா விட்டாத,
நண்பா நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
அங்க கை வைக்காத.
நண்பா, கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும்.
ஆ
கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
ஆ ஓ,
முத்துக்களை விட பொக்கிஷமடா.
தொடாத தொடாத, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. தலைவா, உன் கையா?
அப்பேற்பட்ட கை
உன் கை எங்க வேணாலும் வந்து உஷாரா தான் இருக்கணும். தலைவா, அவனை விட்டாத, இதே வெறியோடு போ.
உன்னுடைய கோபம் எனக்கு சமம்.
வந்துரு பண்ண பட்டா. எங்கால் இறங்கிட்டான். இப்ப பாரு, நீ சோம்பபடி சோம்பபடி தான்.
பெண்ணே!
ஆளை பார்க்கதான் இருப்பான். ஆனா சூடானா சுலான் சுளுக்கி ஏத்துருவான்.
ஏய்
வரண்டா, டைமே சரி.
சூப்பர்.
கண்ட்ரி புருட்டு. Okay, understanding? என்னடா பேசுற? கண்ட்ரி புருட்டுன்னா என்ன தெரியுமா? வெளிநாடுனா கண்ட்ரி, புருட்டுனா நம்ம நாடு. ஓகே, எஸ். ஆமா, நீ கண்ட்ரி, நான் புருட்டு.
பாத்துக்கா விட்டாடா. ஒன்றரை அப்படின்னா நடுப்பு இருக்கிற நாடு.
பெண்ணே,
ஐயா
உன்னுடைய பெயர் பொத்தாமரை குளத்தல் புத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே ரோஜா.
ரோஜாங்க.
என்ன வியாபாரம் செய்கிறாய்?
வாழைப்பழ வியாபாரம் தாங்க.
திருவீதியில் வாழைப்பழ வியாபாரம் செய்கிறாயா?
ஆமாங்க, வாழைப்பழம் வித்தா தாங்க எனக்கு பொழப்பே போகும்.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு. மங்கை நீ நினைத்தால் வாழைப்பழ தோட்டத்தே எழுதி வைப்பான் ராஜபாண்டி.
எழுதி வைப்பா நீ வாழைப்பழம் தோட்டத்தை எழுதி வைப்ப, ஆள் ஏமாந்தா அந்த ஊரை எழுதி வைப்ப, இல்லை கோயில் எழுதி வைப்ப. ஆம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறேன், பொம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறேன். ஆம்பளைனா போதும் முடி விட்டுறான், பொம்பளைனா போதும். ஏன் அது போல சரி பரவாயில்ல, அவளை விட்டாது அந்த பண்ணு. நான் வரேன் தலைவா, வரேன்.
பெண்ணே, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லை.
ஐயா புரியலங்க, எனக்கு வாழைப்பழ தோட்டம்லாம் தேவையில்லைங்க.
ஏய்
வாங்குற வாழைப்பழத்துக்கு காசு கொடுத்தா போறோம், நான் போய்கிட்டே இருப்பேன்.
ரோஜா, உன்னை பார்த்தவுடன் இந்த ராஜபாண்டி மனம் லபக் லபக் என்று அடிக்கிறது. எப்படி தெரியுமா? பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்லம்.
அன்பா
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன். நீ இருப்பதோ தொலை தூரத்தே, உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழி ஓரத்தே. I love you செல்ல.
மூடங்கட்டவனே, யாரு கிட்ட எதை பேசுன்னு தெரிஞ்சுதா பேசுறியா? ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மானத்தோட வாழ நினைக்கணும்னு ஆசைப்படுறவ நீ நினைக்கிற பெண்ணு நான் இல்ல. ஒழுங்கு மரியாதை சொல்றேன், இந்த இடத்த விட்டு போய்விடு.
போவதற்காக வரவில்லை ரோஜா. கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனத்தை கட்டி வைத்து விட்டான் இந்த ராஜபாண்டி. ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டான். அடைந்தே தீர்வேன். வேண்டாம் பிடிவாதம்.
பொம்பளை பொறுக்கி, நீ என்னதான் சொன்னாலும் சரி, நீ நினைக்கிறது ஒழுங்கா நடக்காது.
வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தா.
முடியாதுடா.
ரோஜா, உன்னை பார்க்க பார்க்க என் மனசு எப்படி தெரியுமா இருக்கிறது? கண்ணால வணக்கிறைய சப கட்டையா,
கண்ணரமைக்கிறிய சபக்கட்டையா
கண்ணால வணக்கிறைய சப கட்டையா, முன்னால சாட்சி குத்த வாழ மாட்டையா,
குத்திரையிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணரமைக்கிறிய இழுத்து போறாலே வாழ மாட்டையா, இழுத்து போறாலே குத்திரையிலா.
கண்ணால வணக்கிறைய சப கட்டையா, முன்னால சாட்சி குத்த வாழ மாட்டையா,
உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. ஏட்டி சைட்ல காட்டுறேன், ஏட்டி சைட்ல காட்டுறேன். உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை, என்னை போல பாட்டு போல யாரும் இங்க இல்லை. எடுத்துட்டு போறாளே குச்சி ரயிலா,
ஓடி ஒளியில ஆசைப்பட்டு உடம்புல ஒட்டு துணை வைக்க மாட்டான் ராஜபாண்டி. சர்வ ஜாக்கிரதா.
முடியாதுங்க, என் உயிரை போனாலும் முடியாது, முடியாது.
அப்படி என்றால் என்னை கேட்க முடியாது.
உன்னை விடுவதில்லை. ஓடு ஓடு கேடு உன்னை விடுவதில்லை. மட்டு தெருக்கி கொட்டி அழைத்தானே, உன்னை விடுவதில்லை. ஓடு ஓடுதல் கேடு உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
வேண்டா இந்த பிடிவாதம், ஏனோ இந்த விபரீதம். வேண்டாம் போய்விடு, போய்விடு.
வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு,
வேண்டா இந்த பிடிவாதம், ஏனோ இந்த விபரீதம். வேண்டாம் போய்விடு.
வேண்டாம்.
படுபாவி போய்விடு.
மாதாவி சாபத்தால் அழிந்தவர்கள் அதிலும் நீ ஒருவன் என்று இருந்திடுவாய் கண்டு.
வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு. வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு. என் கற்பை காக்க வேண்டுகின்றேன், போய்விட வேண்டும். காலில் விழுந்து வணங்குகின்றேன், போய்விட வேண்டும், போய்விட வேண்டும்.
மாதா கோவில் மணியோசை, தேவா ஓடி வா,
மாதா கோவில் மணி ஓசை நம்மை போற்றும் தேவா ஓடிவா, என் தேவா ஓடிவா.
மாதா கோவில் மணியோசை, நம்மை போற்றும் அருளோசை. தேவா ஓடி வா, என் தேவா ஓடி வா.
அதிலும் நீ ஒருவர் என்று திருந்திடுவாய் மனப்பெண்ணே.
படுபாவி போய்விடு ஐயா, போய்விடு படுபாவி போய்விடு.
வாடி.
என் கற்பை காக்க வேண்டுகின்றேன், போய்விட வேண்டும்.
ஏய்
காலில் விழுந்து வணங்குகின்றேன், போய்விட வேண்டும், போய்விட வேண்டும்.
துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்ட, முடிய வச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை.
அட பாவி, ஒரு பெண்ணுன்னு பார்க்காம ஈவு இருக்கெல்லாம இப்படி அடிக்கிறியே படுபாவி, உனக்கு அந்த கடவுள் தாண்டா கூலி கொடுக்கணும்.
கடவுள் கடவுள் இந்த பெண்களை படைத்ததே ஆண்களுக்காகத்தான். கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், ஒருவையாக ஒரு செவி கேட்டுக்கொள். கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டி உதைத்தான் சிவன். அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருத்தன கரிமூஞ்சி போய் கண்ணன். அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று அவன் ஆசை கொண்டான். நான் முகன். அவன் கடவுளா? தாயைப் போல தார வேண்டும் என்று உச்சத்தில் அவன்தான் விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவன் இருக்கும் போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் முருகன். அவன் கடவுளா? கருமாரியா உருமாறியா கேட்பாரியா? காமத்திற்காகவே கண் கொடுத்த தேவடியா? யாரடி கடவுள் என்று உரைக்கிறார்? சரிதானே? காமத்திற்காகவே கண் கொடுத்தான் அவளா? யாரடி நீ தேவடியா என்று சொல்கிறாய்? உத்தமையா? அவள் உத்தமையா? கடவுளே இப்பேற்பட்ட லட்சணத்தில் இருக்கிறார். கடவுளை அழைக்கிறாயே, உன்னுடைய கற்பை அந்த கடவுள் காப்பாற்றுகிறார்.
என்ன?
உன்னுடைய கற்பை என்ன செய்கிறார்?
ஐயோ,
என்ன இது? கல்வாட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை படித்து வர சொல்லி அனுப்பினால் என்னுடைய அண்ணன் யாரோ ஒரு பெண்ணை தூக்கி செல்லுகிறானே. இப்போதே சென்ற அந்த பெண்ணை நான் காப்பாற்றுகிறேன்.
ரெண்டு வாய்ப்பு தெரியாத சாப்பிட்டுமா தெரியாதே அடிக்கிறாப்பா. துணியில அவுத்துக்குனா முப்பத்தி அங்கால குமுறு என்ன சவுண்டு வேற மாதிரி இருக்குதா? அடா பாவி, எங்கால் வாய்ப்பா தோட்டத்தில் இறங்கி சேடை ஓட்டிங்கிறான்பா, சேடை ஓட்டிங்கிறான். ரெண்டு வாய்ப்பாயத்தோடு போயிருக்கும், தோட்டமே காலி. ஆட யாரா நம்ம கசாப்காரனை தான் நம்போம். வெட்டும் பார்க்கலாம் என்ன கேஜி ஆச்சு பாவம்.
அடா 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 அடா.
உதயவரையாட்டி பெண் என்றால் ரோஜாவைத்தான் சொல்ல வேண்டும்.
அட பாவி, இந்த மாசம் கூட பொங்கல் வச்சுறான் பாவன்.
விமலா எதற்கு? ரோஜா!
ஐயா தலையில் என்னது? எப்படிராத்தலாம் எப்படிராத்தலாம்?
இரு உடல் ஓர் உடலாகும் போது அவள் சிரசில் இறைத்த பூவானது என் சிரசிற்கு வந்து
ஏ நானும் அப்போதுலேருந்து பாருனாடா.
என்ன
1060லேருந்து தண்டாபுரத்து தலையில் பூ வந்துட்டுறா. நானும் தான் போறேன், என் தலையில் ஒரு பூ வர மாட்டேன்.
வேலை?
சரி வேணாடாப்பா, நீ வாடாப்பா, நீ புறப்படு.
உன்னுடைய வேலை கம்மி.
ஐயோ
ஐயா, வாழ்க்கை இழந்த பாவி
என்னடா ஒப்பாரி வைக்கிறான்?
போச்சு, ரெண்டு வாய்ப்பையுமே துணி ஆகுதுனாச்சா.
வாழ வழி இல்லையே, நான் வாழ்ந்தால் உலகத்திலே எங்கே வாழ்வது, நான் எங்கே வாழ்வது?
இப்ப என்ன பண்ண போறாளோ? கரண்ட் கட்டாம குமுறு குமுறு எங்க கட்ட போறாங்கன்னே தெரியல. போட போல புள்ளேரி கலர் மாதிரி
வாழ்க்கை கிழந்த பாவி, வாழ வழி இல்லை. நான் வாழ்ந்தால் உலகத்திலே எங்கே வாழ்வது, எங்கே வாழ்வது?
ஓடிடலாமா?
ஏய்,
ஆளெல்லாம் பாக்குறாங்க.
ராஜபாட்டை இருக்க வர
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
இடமும் இல்லை. வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லை. நான் வாழ்ந்தால் உலகத்தில் எங்கே வாழ்வது, எங்கே வாழ்வது? கண்ணிருந்தும் குருடானே, இரு காதிருந்தும் செவிடனே. வாழ்க்கை இழந்த பாவி.
ரோஜா, கண் கலங்குகிறாய். கண்ணீர் வடிக்கிறாய். உனக்கு என்னமா நடந்தது?
அடப்பாவி, செய்ததெல்லாம் செய்துட்டு என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்களே.
என்ன நடந்தது?
என் வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டீங்களே.
அதற்காக
இனிமேல என்ன யாரும் யார் திருமணம் செய்துக்குவாங்க?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் ரோஜா?
எல்லோரும் என்னை கேவலமாக பேசுவார்கள் ஐயா. அதனால என் கழுத்துல தாலி கட்டி என்ன மனைவியா ஏத்துக்குங்க ஐயா.
அதனால் பைத்தியக்காரி, உன்னை போல் பெண்களுக்கு.